9/6/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்குறோம். நேற்று பொறுத்த வரைக்கும் ஏபிபிசியில் வந்து பார்த்திங்கன்னா 48 பிசிக்கு வந்து மெயினாக பிசிக்கு தான் கொடுத்துருக்கணும். ஆனால் எப்படி வேணாலும் வைக்கிறோம், ஏபியோ இல்லை பிசியோ ஏசியோ. அதனால தான் நான் வந்து 48 காமனாக கொடுத்துருந்தேன். 48ம் பாஸ் ஆயிருந்துச்சு, ஆல் போர்டு 8ம் பாஸ் ஆயிருந்துச்சு. அதேமாதிரி 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் போயிடுச்சு நண்பா. ஸோ 348ன்னு வந்துருச்சு, 248ன்னு கொடுத்தேன். ஆனால் 2 வர வேண்டிய நம்பர் தான். ஆனால் ஒரு 2ஐ வச்சு தான் நான் கொடுத்துருந்தேன். ஆனால் பிசி வந்து பார்த்திங்கன்னா பிசி மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஆனால் ஒரு 3ஆம் நம்பர் மட்டும் எடுத்திருந்தால் நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ் தான். சரி, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த 48 வந்துச்சு பார்த்திங்களா, அதே பேட்டர்ன் பிரகாரம் இன்றைக்கான கணிப்பு பார்ப்போம் வாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ அதனால தான் புது சேனல், நம்ம பழைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டேஷன் இதாயிருச்சு, ஓகேங்களா. அதனால் புது சேனலில் தான் அதிகமாக வீடியோ வரும். அதேமாதிரி பழைய சேனல்லையும் வரும். இருந்தாலும் அதுலேயும் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்த மாதிரி இதுலேயும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அதில் வந்து நான் வீடியோ போடுறது யூஸ்ஃபுல்லாக கிடையாது, சரிங்களா. இதில் தான் புது சேனலில் தான் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பழைய பழைய சேனலை எப்படி ஃபாலோ பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா அதேமாதிரி இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேட்டர்னை பாருங்கள், ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்காவாக அந்த பேட்டர்னில் அமையுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா 420லேருந்து 0 நிறுத்திட்டா இந்த 42 வந்து ஏபிக்கு வரணும் அடுத்த வாரம். ஆனால் ஒரு வாரம் தள்ளி 42 வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு நம்பர் டார்கெட் பண்ணோமா போதும். நம்ம வந்து எல்லா நாளும் வின்னிங் எடுக்கலனாலுமே ஸோ நானுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக வர்ற மாதிரி தான் சொல்கிறேன். ஆனால் நேற்று வந்து கரெக்டாக வந்துருச்சு. நான் 66 தான் சொல்லியிருந்தேன், ஆனால் 48 கொடுத்துருந்தேன். ஆனால் 48 ஸ்ட்ராங்காக வரணும். ஆனால் கரெக்டாக நேற்று வந்து எதிர்பார்க்கவே இல்லை, கொண்டு வந்துட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா 520 2 நிறுத்திட்டா இந்த 52 ஏபிக்கு வரணும் அடுத்த வாரம் கரெக்டாக வந்திருக்கும். இங்கே வந்து ஒரு வாரம் தள்ளி வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வரக்குள்ள தான் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுக்க முடியல. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு நம்பர் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தெரிஞ்சால் போதும். 145லேருந்து 1 நிறுத்திட்டா இந்த 45 அடுத்த வாரம் வரணும். கரெக்டாக ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி வைக்கணும். நேற்று அதே கான்செப்டில் தான் வச்சுருக்கிறோம். ஆனால் 848ன்னு வந்திருக்கணும், 348 0 48 0 நிறுத்திட்டா இந்த 48 எடுத்து அடுத்த வாரம் கொண்டு வரணும். கரெக்டாக நேற்று கொண்டு வந்துட்டான். இப்போ சேம் இதே பேட்டர்னில் 956லேருந்து இந்த 9 எடுத்து இங்கே பி போர்டு வச்சுருக்கிறோம், ஓகேங்களா. அப்போ பிசியில் இருக்கிற 56 இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த 56 ஏசிக்கு வரணும். அப்போ ஏசியோ ஏபியோ பிசியோ 56 65, ஓகேங்களா. இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ 56 65 இது வந்து இந்த சேம் பேட்டர்னில் தான் வருது. இந்த 56 65 ஸோ கணக்கில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இப்போ வந்து வீக்லி சாரி இயர்லி சார்ட்டில் பார்ப்போம்.
இப்போ வந்து இயர்லி சார்ட்டில் சேம் அதே பேட்டர்ன் தான். ஓகேங்களா? நல்லா பாருங்கள். இங்கே வந்து 761ன்னு இருக்கும். 761. இந்த ஏழாம் நம்பருக்கு ஏ போர்டு பவர் வைக்கக்குள்ள, புரியுதுங்களா? ஏ போர்டுக்கு பவர் வைக்கக்குள்ள இங்கே மேலே இருக்கிற 61 இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இந்த 70 கிட்ட வந்து 61ன்னு வந்திருக்கணும். 61 இல்லை ஃபுல் பவர் வச்சா 16 இந்த மாதிரி வந்திருக்கணும். ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கிறான், மறுபடியும் 7 மறுபடியும் அடுத்த வாரம் வர்றதுனால ஸோ இந்த 61 எடுத்துகிட்டு வந்து இங்கே பாருங்கள், கரெக்டாக பிசியில் 61 வச்சுருப்பான். சரிங்களா? அப்போ 61ன்னு வச்சுருக்கிறான். இப்போ சேம் அதே மாதிரி 210ன்னு இருக்குது. சரிங்களா? 210 ஏ போர்டுக்கு பவர், இந்த ரெண்டாம் நம்பர் எடுத்து ஏ போர்டுக்கு பவர் வைக்கக்குள்ள இந்த பிசியில் சாரி மேலே இருக்கிற அந்த 10 இருக்குது பார்த்தீங்களா? அந்த 10 பிசிக்கு வரணும். அப்போ பிசிக்கு வந்து பவர் வச்சதுனால ஃபுல் பவர் வச்சா 65. ஓகேங்களா? ஸ்ட்ரெயிட்டாக வச்சா 10. ஓகேங்களா? இப்போ அதே இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏசி வந்து 56, ஏசி வந்து 56, ஃபுல் பவர் வச்சா 0 1ங்களா? அதை வந்து பிசியில் 0 1. அப்போ இதை ஏசி பிசி, அடுத்தது ஏபி. ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா 65 56 10 0 1, இதுதான் ஏபிக்கு வரணும். இந்த கணக்கு பிரகாரம் பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே மேட்ச் ஆகுது. சரிங்களா? அப்படி பார்க்கல 10 0 1 56 65 இதுதான் இன்றைக்கான மெயின் கான்செப்ட் ஏபிபிசி ஏசிக்கு. சரிங்களா? இந்த 4 நம்பர். அது போக இன்னொரு பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 3 ரிப்பீட் 3 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிசி வந்து பார்த்திங்கன்னா 34க்கு பிசியில் 89 ஃபுல் பவர், ஏபி 34க்கு 34 வரணும், 89 வரணும். அதை வந்து 39ன்னு வைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா ஒரு நம்பர் பவர் வச்சு தான் வைப்பேன். ஏன்னா ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா 34 இருக்குது. அதை ஒரு நம்பர் பவர் வச்சு 39ன்னு கொண்டு வரலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 39 வரணும். அதை வந்து பிசிக்காக தான் இருக்கணும். ஏன்னா பிசிலேருந்து பிசிக்கு 89, பிசிலேருந்து பிசிக்கு 39. இதை வந்து 3க்கு பவர் வச்சா 8, 84ம் வரலாம். இதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மெயினாக பிசிக்கு தான் வரணும். ஸோ பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 48 இருக்கிறதுனால திருப்பி 84ன்னு வைக்கலாம்.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இப்போ ஒரு நம்பரை வந்து நிறுத்துறான்னு வச்சுக்கோங்களேன், 0 12லேருந்து இந்த 1ஆம் நம்பர் பி போர்டு வரக்குள்ள இந்த ஏசியில் இருக்கிற 0 2 நான் வந்து ஆல் போர்டு 0 2 கொடுத்துருந்தேன். ஆனால் ஏசியிலே வைக்கிறதுனால ஏசியில் பாருங்கள் 0 7ன்னு பவர் பண்ணி வச்சுருப்போம். சேம் அதே மாதிரி தான் பாருங்கள், 155லேருந்து இந்த 5 இங்கே சி போர்டு நிறுத்தக்குள்ளே இந்த ஏபியில் இருக்கிற 15 ஏபிக்கு வந்திருக்கணும். அது பிசியில் வந்து 15ன்னு வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால இங்கே வந்து பார்த்திங்கன்னா 442ங்களா. அப்போ பி போர்டில் இருக்கிற 4 பி போர்ட்லேயே கொண்டு வந்திருப்போம். அப்போ ஏசியில் இருக்கிற 42 ஆல் போர்டு 42 வரணும். அப்படி 42 வந்தால் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே பாருங்கள் 23, அதை திருப்பி 32. உள் நம்பர்லேருந்து வெளி நம்பர் வந்துச்சுன்னா வெளி நம்பர்லேயே கொண்டு வரணும், இல்லை உள் நம்பரை கொண்டு போகணும். நம்மளோட லக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி நம்பருக்கு வந்தால் ஒரு 32 வரணும். அப்போ 32 42 இதை மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 65 56 10 0 1 42 32. ஆல் போர்டுக்கு 2 வர வாய்ப்பு இருக்குது. 2 எப்படின்னாலும் ஆல் போர்டு வரத்துக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் பிரகாரம் தான் நான் சொல்கிறேன். 600 அதாவது 65 56 0 1 சாரி 10 0 1 இது. ஆனால் ஆல் போர்டுன்னு எடுத்திங்கன்னா 2 கண்டிப்பாக இறங்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 265 410 432 243 324 284 239. இதுதான் இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது. என்னோடய கணிப்பு இதுதான். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.